சந்தியா ராகம் சீரியல்ல ஒரு குட்டி பிரமா வந்திருக்கு. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜானகி காப்பி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ரகுராம் அதை வாங்க பிடிக்காம பத்மா காப்பி எடுத்துட்டு வாங்குறாங்க.
அங்க
சீனு வராங்க. டே சீனு இங்க வான்னு கூப்பிடுறாங்க. சீனு வந்து நிக்கிறாங்க. அப்பா நல்லா இருக்காங்களா? அப்பாவை எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணலான்னு டாக்டர் சொல்லியிருக்காங்கன்னு கேட்குறாங்க ரகுராம். அப்பாவை நாளைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணலான்னு சொல்லிட்டாங்கங்கிறாங்க சீனு.
ஓ
அப்படியா, சரி அப்பாவை கூட்டிட்டு வரக்கு நாளைக்கு நான் வரேங்கிறாங்க. மாமா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, அப்பா நல்லா இருக்காங்க, நானே கூட்டிட்டு வந்துடுறேன்னு சொல்றாங்க சீனு. சரி பார்த்து கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் அங்கிருந்து போறாங்க. பத்மா அவங்க அம்மா கிட்ட போய் என்னது அண்ணனும் அண்ணியும் இப்படி இருக்காங்களே, என்னம்மா பண்றதுங்கிறாங்க. அதாண்டி எனக்கும் தெரியல, எப்படி இருந்த குடும்பம் இப்படி மாயாவால இப்படி ஆயிப்போச்சேன்னு பாட்டியும் பத்மாவும் மாயாவை கரிச்சு கொட்டுறாங்க. ஜானகி இதெல்லாம் கேட்டுட்டு அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில சீனு மணிவண்ணனை கூட்டிட்டு வந்துடுறாங்க. வெளியில கார் சத்தம் கேட்டதும் வீட்டுக்குள்ள இருந்த அத்தனை பேரும் மணிவண்ணனை பாக்குறதுக்காக அவளோட ஓடி வராங்க.
இதுல
மாயா கதிர் இவங்களும் ஓடி வராங்க. வரும்போது பத்மா தடுத்து நிறுத்துறாங்க. இங்க பார் மாயா, என் வீட்டுக்காரரு இப்பதான் உயிர் தப்பிச்சு வராங்க, இதுக்கு காரணமே நீ தான்.
ஏதோ
அவரோட நல்ல மனசுக்கு உயிர் தப்பிச்சு வந்திருக்காரு, இதுக்கு காரணமே நீ தான். அவர் செத்திருந்தாலும் உனக்கு கவலை இல்லை தான், ஏன்னா நீ நினைச்சதெல்லாம் நடந்துருச்சு இல்லையா, அதனால உனக்கு அவரை பத்தி எந்த கவலையும் இல்லை, எந்த அக்கறையும் இல்லை, நீ ஒன்றும் அவரை வந்து பார்க்க வேண்டாம், முதல்ல அந்த பக்கமா தள்ளி நில்லு அப்படின்னு சொல்லிடுறாங்க பத்மா.
அத்தை
ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்கன்னு கேட்குறாங்க மாயா. அப்படி தாண்டி பேசுவேன், உன்னாலதான் என் புருஷன் ஒரு பெரிய கண்டத்துல இருந்து தப்பிச்சு வந்திருக்காரு, முன்னாடி வந்து நின்னேன்னு வச்சுக்கோ, அவர் உன்னை பார்த்ததும் மறுபடியும் பிடிச்ச பீடை வந்து தங்கிடும், அவர் நல்லா இருக்கணும்னு நினைச்சினா நீ வந்துடாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க பத்மா.
கதிரவன்
எதுவும் பேசாம மாயாவையே இப்படி சொல்லும் போது நாம ஏன் முன்னாடி போகணும்னு அவங்களும் ஓரமா ஒதுங்கி நிக்கிறாங்க.
பத்மா
மாயாவையும் கதிரையும் திட்டி விட்டுட்டு போனதை ஜானகி பார்த்துக்கிட்டு அவங்களும் சோகமா வந்து வெளியில நிக்கிறாங்க. சிவராமனும் சீனுவும் மணிவண்ணனை கூட்டிட்டு வந்திருக்காங்க. நீங்க அப்படியே நில்லுங்க, உங்களுக்கு ஏகப்பட்ட கந்திஷ்டி, அதான் உயிர் போய் உயிர் வந்திருக்கு, உங்களுக்கு ஆரத்தி எடுக்கணுங்க, ஆரத்தி எடுத்ததுக்கு அப்புறமா நீங்க உள்ள வரலான்னு பத்மா சொல்றாங்க.
அப்பாடா
பொண்டாட்டிக்கு தான் எவ்வளவு அக்கறை அப்படின்னு மணிவண்ணன் நின்னாலும் அப்பவும் கண்கள் எல்லாம் மாயாவை தேடுது.
ஆமா இத
என்னோட மருமகள் எங்கேன்னு கேக்குறாங்க. கேட்டதும் அப்படியே தீயள்ளி கொட்டுன மாதிரி பத்மா அப்படி முறைக்கிறாங்க.
ஏன்
அவ எதுக்கு இப்ப உங்க முன்னாடி வந்து நிக்கணுமா, உங்களை உள்ள அழைச்சிக்கிட்டு போறக்காக நாங்க எல்லாரும் நிக்கிறோம், இதோ ஆரத்தியோட எடுக்க போறோம், ஆமா நில்லுங்கிறாங்க.
பேச
பத்மா நீ என்ன பேசினாலும் சரி, என் மருமக தான் வந்து எனக்கு ஆரத்தி எடுக்கணும், முதல்ல மாயாவை கூப்பிடுங்கிறாங்க.
இத
கேட்டதும் அந்த பக்கமா நின்ன ஜானகி சந்தோஷப்படுறாங்க.
ஏங்க
என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க, பட்டுன்னு தெரிந்தலையா, உங்களை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டதே அந்த மாயா தான், அவ கையால அவ வந்து ஆரத்தி எடுக்கணும்னு சொல்றீங்க, நீங்க உயிரோட திரும்பி வரணுங்கிறக்காக நான் எத்தனை வேண்டுதல் வச்சிருக்கேன், எப்படி எல்லாம் விரதம் இருந்திருக்கேன் தெரியுமா, ஆரத்தி எடுத்தாலும் திருஷ்டி போகும், பேசாம உள்ள வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க பத்மா.
நான்
அதெல்லாம் முடியாது பத்மா, என் மருமகளை நான் பார்த்து அவ உள்ள வாங்கன்னு கூப்பிட்டா தான் நான் உள்ள வருவேன்னு பிடிவாதமா நிக்கிறாங்க மணிவண்ணன். அடச்சி இந்த மனுஷன் வீட்டுக்குள்ள வரும்போதே நீங்க பிரச்சனையை ஆரம்பிக்கலன்னு தான் வந்திருக்கீங்களா, அவளை கண்டாலே எனக்கு அறவா பிடிக்கவே இல்லை, அவளை போய் உங்களுக்கு ஆரத்தி எடுவான்னு நான் கூப்பிட முடியுமாங்கிறாங்க பத்மா.
பத்மா
நீ என்ன பேசிட்டு இருக்கிற, நான் உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே என்னோட மருமக தான், அவ எதை செஞ்சாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, காரணம் இல்லாம என் மருமக எதையுமே செய்ய மாட்டான்னு மணிவண்ணன் மாயா பக்கம் பேசும்போது ஜானகி அந்த பக்கமா சந்தோஷப்பட்டு நிக்கிறாங்க. இவர் புரிஞ்சுக்கிட்ட அளவு கூட மாயாவோட பெரியப்பா மாயாவை பத்தி புரிஞ்சுக்கவே இல்லையேன்னு வருத்தப்படுறாங்க ஜானகி.
இவர் இங்க
பார் பத்மா, பிடிவாதம் பிடிக்காத, மாயா என் முன்னாடி வந்து எனக்கு ஆரத்தி எடுத்து உள்ள வான்னு கூப்பிட்டா மட்டும்தான் நான் என் மருமகளுக்காக நான் உள்ள வருவேன், இல்லைன்னா இப்படியே எங்க அம்மா கூட நான் போறேங்கிறாங்க. ஜானகி இருங்க இருங்க நான் போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி உள்ள குடுகுடுன்னு ஓடுறாங்க. போய் மாயா கதிர் இவங்களையும் கூட்டிட்டு வராங்க.
மாயா
மாயாவை பார்த்ததும் மணிவண்ணனுக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். மாயா மணிவண்ணனை பார்த்ததும் சந்தோஷத்துல வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. வாங்க மாமா உள்ள வாங்கன்னு கூட்டிட்டு போறாங்க. மாயா உன்னை சரியா நிறைய பேர் புரிஞ்சுக்கல, ஆனா நான் உன்னை புரிஞ்சுக்கிட்ட மாயா, பிழைச்சு வந்ததே உன்னாலதான் மாயாங்கிறாங்க.
நான் உயிர்
ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா, வாங்க உள்ள வாங்கன்னு கூப்பிடுறாங்க. சீனு பார்த்து ஒன்றும் புரியாம நின்றுட்டு இருக்காங்க.
அடச்சி
இவளே எவ்வளவு தூரம் தான் வெறுத்து ஒதுக்கி எல்லாரும் முன்னாடியும் வேண்டா வெறுப்பா சொல்லி வச்சாலும் அப்பவும் இந்த மாயா மாயான்னு இவளை எல்லாருமே தலை மேல தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறாங்க. இந்த மாயா அப்படி என்னதான் பண்ணனா, குடும்பத்துக்கு கேடுதான் வந்திருக்கே தவிர எந்த ஒரு நன்மையுமே நடந்த மாதிரி தெரியல.
இவனால்
ச்சே, நாம நினைச்ச பொண்ணு சாருவை கல்யாணம் பண்ணியிருந்தா இன்னைக்கு குடும்பமும் இந்த வீடு எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும்.
இந்த
மாயாவை எப்படி விரட்டுறதுனே தெரியலையே அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் அவங்களுக்குள்ள பேசிட்டு இருக்கிறாங்க. உண்மை தெரியாத சீனு மாயாவை வேண்டா வெறுப்பா பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாயாவை ஏன் இப்படியா கண்மூடித்தனமா அப்பா நம்புறாங்கன்னு தெரியல. ஆனா இந்த மாயா செஞ்சது எதுவுமே எனக்கு பிடிக்கல, இப்போ மாயாவையும் பிடிக்கல அப்படிங்கிற நோக்கத்துல இருக்காங்க சீனு.
மாயாவின்.
சீனுவையும் சேர்த்து வைக்கிறதுக்கு மணிவண்ணன் அற்புதமான ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்காங்க. அது என்ன திட்டம்ங்கிறத அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.